தங்கக் கடத்தல் வழக்கில் கைதாகி பெங்களூரு சிறையில் இருக்கும் நடிகை ரன்யா திருமணமான ஒரே மாதத்தில் கணவரை பிரிந்திருப்பது நீதிமன்ற ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. தமிழ் மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்த ரன்யாவுக்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஆடம்பரமாக திருமணம் நடைபெற்றது. பொறியாளரான ஜதின் ஹுக்கேரி என்பவரை கரம் பிடித்தார். இருவரும் தனியாக குடும்பம் நடத்தி வந்தனர். திருமணமாகி நான்கே மாதத்தில் ரன்யா தங்கக் கடத்தல் வழக்கில் கைதாகி பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து பதினைந்து கிலோ தங்கக் கட்டிகளை உடலில் மறைத்து கடத்திய போது அவரை டிஆர்ஐ அதிகாரிகள் கடந்த மூன்றாம் தேதி கைது செய்தனர். அவரது கடத்தலுக்கு துணை போன மற்றொரு நடிகர் தருண்ராஜும் கைதானார். ரன்யா அடிக்கடி துபாய்க்கு சென்று தங்கம் கடத்துவதை வாடிக்கையாக கொண்டிருந்ததாகவும் அவரது பின்னணியில் சர்வதேச கடத்தல் கும்பல் இருப்பதாகவும் டிஆர்ஐ கருதுகின்றது. எனவே நடிகையின் தங்க கடத்தல் தொடர்பாக அவரது கணவர் ஜதின் ஹுக்கேரியை பிடிக்க டிஆர்ஐ அதிகாரிகள் முயற்சித்தனர். ஆனால் ஜதின் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளார். டிஆர்ஐ நடவடிக்கையிலிருந்து தமக்கு விலக்களிக்க கோரி மனு தாக்கல் செய்தார். அதன்படி ஜதின் மீது தேவையற்ற நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. ஜதின் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆவணத்தில் ரன்யாவை நவம்பர் மாதம் திருமணம் செய்து கொண்ட நிலையில் ஒரு மாதத்திற்கு பிறகு பிரிந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். ஹுக்கேரியின் வழக்கறிஞர் பிரபுலிங் நவதாகி தனது கட்சிக்காரர் நவம்பர் மாதம் ரன்யாவை மணந்ததாகவும் டிசம்பர் மாதத்திலிருந்து சில பிரச்சனைகள் காரணமாக அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பிரிந்து விட்டதாகவும் நீதிமன்றத்தில் கூறி விலக்கு கோரினார். இதற்கிடையில் வருவாய் புலனாய்வு இயக்குநரகத்தின் வழக்கறிஞர் மதுராவ் அடுத்த திங்கட்கிழமை தங்கள் ஆட்சேபனையை தாக்கல் செய்வதாக தெரிவித்தார். அதன் மீது நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை அமலில் இருக்கும். அது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது டிஆர்ஐ தமது ஆட்சேபனையை தெரிவிக்கும் என்றார். நடிகை ரன்யா அவரது கணவரை ஒரே மாதத்தில் பிரிந்துவிட்டாலும் சக நடிகரான தருண்ராஜுடன் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நட்பாக உள்ளார். இருவரும் இணைந்தே தங்க கடத்தலில் ஈடுபட்டிருப்பதை டிஆர்ஐ அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சிறையில் உள்ள ரன்யா ராவ் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு கீழ் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. இதையடுத்து அமர்வு நீதிமன்றத்தில் புதிய ஜாமீன் மனுவை ரன்யா தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.